வாங்க நம்ம இப்போ வெஜிடபிள் வச்சு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வெஜிடபிள் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பீன்ஸ் கொஞ்சம், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, பயிர் இது வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, லவங்கம், கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்துருக்கேன். எல்லாம் பொரிஞ்சாச்சு. ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடயே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வெஜிடபிள் எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கால் மூடி தேங்காய், ஒரு பத்து முந்திரி, மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய குழம்பு வந்து இந்த அளவுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. இப்போ இது மூடி போட்டு ஒரு விசில் வச்சுக்கலாம். நம்மளுடைய ஒரு விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்மளுடைய வெஜிடபிள் குருமா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு ஸ்பூனு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். நம்மளுடைய வெஜிடபிள் குருமா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.